கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தர் உனக்கு ஞானத்தையும் உணர்வையும் அருளி செய்து இஸ்ரவேலை ஆளும்படி உனக்கு கட்டளையிடுவாராக என்று தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை பார்த்து சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டும்படி அவர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆகவே அவர் உனக்கு ஞானத்தையும் உணர்வையும் அருளி செய்து இஸ்ரவேலை ஆளும்படியான அதிகாரத்தை உனக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். ஆகவே நீ தைரியமாயிரு, பலன் கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்காக அவனை திடப்படுத்துவதை குறித்து நாம் வாசிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய காரியங்களை நாம் தைரியமாய் பயப்படாமல் கலங்காமல் செய்வதற்கு தேவன் நமக்கு ஞானத்தை தந்ததோடு மாத்திரமல்ல, உணர்வுள்ள இருதயத்தை நமக்கு தந்திருக்கிறார். உணர்வின் ஆவியை தேவன் நமக்கு அருளி செய்திருக்கிறார். ஆகவே நாம் உணர்வுள்ளவர்களாய் தேவனை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதெல்லாம் தேவன் செய்த நன்மைகளை நினைத்து உணர்வடைகிறோமோ அப்பொழுதெல்லாம் தேவனை நாம் மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். தேவ சமூகத்திலே நாம் உடைக்கப்படுகிறோம். அநேக நேரங்களிலே தேவன் செய்த நன்மைகளை உணரும் பொழுது நாம் உடைக்கப்படுகிற நேரமெல்லாம் நம்முடைய கண்களிலே கண்ணீர் சிந்துவதை நாம் பார்க்கலாம். அவைகளின் மேலே தேவன் மிகவும் பிரியமுள்ளவராக இருக்கிறார். நாம் உணரும் பொழுதுதான் நம்முடைய பிழைகள் நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. தேவன் செய்த நன்மைகளை நாம் நினைக்கும் பொழுது தேவனை நாம் மனதார துதிக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவேதான் உணர்வுள்ளவனை தேவன் தேடுகிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, தேவனே எனக்கு உணர்வை தாரும் என்று அங்கு கெஞ்சி நிற்பதை நாம் கவனிக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மேலே தங்கியிருக்கிறார். எப்படி என்றால் ஏசாயா 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியையும் ஆலோசனையையும் பலனையும் அருளும் ஆவியையும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளும் ஆவியாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நம் மேலும் இப்படிப்பட்ட உணர்வின் ஆவியை தேவன் வைத்திருக்கிறார். ஆகவே நாம் எப்பொழுதெல்லாம் நாம் மேன்மை பாராட்டுகிறோமோ அப்பொழுதெல்லாம் தேவன் நமக்கு கிருபையை, நியாயத்தை, நீதியை இந்த பூமியிலே நமக்கு செய்திருக்கிறார் என்று நாம் உணர்வடைந்து தேவ நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும் பொழுது, மேன்மை பாராட்டும் பொழுது தேவன் இவைகளின் மேலே மிகவும் பிரியமுள்ளவராய் இருக்கிறார் என்று எரேமியா 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நாம் மேன்மை பாராட்டுகிறது நம்முடைய பலத்தினாலோ சுயத்தினாலோ எதுவும் நடந்துவிடவில்லை. தேவன் நமக்கு பாராட்டுகிற கிருபைகளை குறித்தே நாம் மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும்.
யோபு சொல்லும் பொழுது 32ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களை உணர்வுள்ளவர்களாக்கும் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய சுவாசம், அவர் நமக்கு தந்த ஆவி நம்மை ஒவ்வொரு நாளும் உணர்வுள்ளவர்களாய் மாற்றிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேலே தங்கியிருக்கிறார். ஆகவே நாம் உணர்வுள்ளவர்களாய் தெய்வ சமூகத்தை ஒவ்வொரு நாளும் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் 16ஆம் அதிகாரத்திலே 7ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும் என்று சொல்கிறார். நாம் தேவனை துதிப்பதற்கு, நாம் அவரை மகிமைப்படுத்துவதற்கு நமக்கு நம்முடைய உள்ளந்திரியங்கள் நம்மை உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அது ராக்காலமாய் இருந்தாலும் தேவன் நமக்கு பாராட்டின கிருபைகளை, தேவன் நமக்கு தந்த ஆலோசனைகளை நாம் எண்ணி தேவனை துதிக்கும் பொழுது தேவன் இன்னும் நமக்கு சகலவற்றையும் ஆளும்படியான அதிகாரத்தை தந்து நமக்கு ஞானத்தையும் உணர்வையும் அருளி செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபையை உணர்ந்து கொள்வார்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் நீர் பாராட்டுகிற கிருபைகளை நாங்கள் உணர்ந்து இன்னும் அதிகமாய் உம்மை துதிக்க, உம்மை ஸ்தோத்தரிக்க, கர்த்தர் உம்மையே நாங்கள் மேன்மை பாராட்ட கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.